வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மாதா மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 2 புதிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக பயனாளிகள் இணைக்கப்படுவார்கள். அது இல்லாமல் இணைப்பதற்குண்டான விண்ணப்பங்கள் அவர் மகளிர் உரிமை தொகை புதிய விண்ணப்பதாரருக்கு எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கலைவாணர் அரங்கில் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி மகளிரின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்தில் தொடக்கத்தில் 1,06,00,000 பயனாளிகள் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை 1,15,16,292 மகளிர் பயனடைந்து வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் புதிதாக இணைக்க தகவல்கள் வெளியாகி உள்ளது. புதிய பயனாளியாக 2.30 லட்சம் பெண்களை இணைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே இந்த திட்டத்தில் பயனாளிகளின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை 9 தவணைகள் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு உள்ளது. தற்போது புதிய பயனாளர்களை இணைப்பதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் மாதம் முதல் விநியோகிக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதற்குண்டான விண்ணப்பங்கள் தயார் செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. புதிய விண்ணப்பதாரர்களை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அச்சடிக்கும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாத இறுதியில் விண்ணப்பங்கள் அச்சடிக்கப்பட்டு பெண்களிடம் வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஜூன் மாதம் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட வாய்ப்பு இல்லை. ஜூன் 4 வரை தேர்தல் விதிகள் அமலில் உள்ளதால் புதிய லிஸ்ட் எடுக்க முடியாது. ஜூன் 4 பின் லிஸ்ட் எடுத்தால் குறைந்தது 2 வாரங்கள் தேவைப்படும். அப்படி லிஸ்ட் எடுக்கும் பட்சத்தில் ஜூன் 15ஆம் தேதிக்குள் புதிய நபர்களுக்கு பணம் போட முடியாது. அதனால் இந்த திட்டத்தில் புதிதாக சேர்க்கப்படுவதற்கு ஜூன் 15க்கு பதில் ஜூலை 15ஆம் தேதி பணம் வழங்கப்படும் என்று அறிவிப்புகள் வெளியாகி வருகிறது. இதன் மூலம் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது.
அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் மகளிருக்காக வெளியான ஒரு முக்கியமான சர்ப்ரைஸான நியூஸை பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.